எங்களுடைய ஜனாதிபதி, நமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் என்ன அந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்து, அந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பது வெறுமனே நாட்டை சுத்தப்படுத்துவது அல்லது நகரத்தை சுத்தப்படுத்துவது மாத்திரமல்ல, மக்களுடைய மனங்கள்ல இருந்து எங்களுடைய வாழ்க்கையில இருந்து சகலமும் இன்றைக்கு அசுத்தப்படுத்தப்படும். எங்களோட வீட்டு பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு புதிய மாற்றம் ஒன்று வரப்போகுது. அதனால ஹஹான்னு பயம் இல்லாம சிரிச்சு விளையாண்டு கொண்டிருக்கும். ஏன்னு கேட்டா இது நாள் வரைக்கும் இந்த நாட்டுல அரசியல்வாதிகள் பார்த்திருப்பீங்க தான், நீங்க எல்லாம் அமைச்சர்மார்களே பார்த்திருப்பீங்க தானே. இப்ப இதற்கு முன்பு உங்களுக்கு அமைச்சர்மார்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தா எப்படி வந்திருப்பாங்க? நீங்கெல்லாம் கடந்த தேர்தல் போது ஜனாதிபதி தேர்தலையும் சரி பொது தேர்தலையும் சரி பெருவாரியான மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சு, வாக்களித்த மக்களுக்கு நன்றி. வாக்களிக்காத மக்களை நாங்கள் ஆற தழுவிக் கொள்வதற்கு தயார். ஏன் கேட்டா நாங்க நீங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும், இந்த திக்கத்தை கட்டி எழுப்பணும். அதனால இந்த திக்கத்துள்ளுக்கு அந்த கட்சி இந்த கட்சி அதெல்லாம் இனியும் வேண்டாம். நம்ம எல்லாமே ஒரே கட்சி. என்ன கட்சி? திக்கத்தை கட்டி எழுப்புகின்ற கட்சி. நீ எங்களோட வந்து எங்களோட கட்சியாக மாற வேண்டும், எங்களோட தொழிற்சங்கமாக மாற வேண்டும். அப்ப அதனால வேண்டி இன்றைக்கு இருக்கின்ற அவ அவ்வாறு நாங்கள் நினைக்கின்ற போது இன்றைக்கு திக்கத்துக்கு ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை என்பது கவலைகரமான நிலை. அப்ப இந்த கவலைகரமான நிலைமை ஏற்பட்டு இது கடந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு புதிய சபை தலைவர் ஒருத்தர் நியமிக்கும் தீர்மானம். நான் தான் அதுல கூடுதலாக ஈடுபட்டேன்.